ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றன. வணக்கம். இந்த பதிவில் நாம் பிறருக்கு கொடுக்கக்கூடிய உணவு, அந்த உணவுக்கு எந்தெந்த வகையில் பெயர் சூட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்முடைய முன்னோர்கள் அனைத்திற்கும் ஒரு சம்பிரதாயத்தை ஏற்படுத்தி அதற்கான ஒரு பெயரை கொடுத்துருக்காங்க. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நமக்கான ஒரு பலனை தரும். அதை முழுமையாக அவங்க உணர்ந்து நம்மையும் கடைபிடிப்பதற்காக அந்த காரியத்திற்காக, சரி நம்ம செய்யக்கூட காரியம் இருக்கு இல்லையா, அந்த காரியத்துக்கு ஒரு பேரை வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் பொதுவாக எல்லோரும் எல்லாருக்கும் செய்கிறது அப்படிங்கிறது பரிகாரமாகவோ அல்லது மன திருப்திக்கு, வேண்டுதலுக்கு, நம்ம கஷ்டம் தீர்றதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த வகையாக இருந்தாலும் சரிதான். தான தர்மம். தான தர்மம் அப்படின்னா உணவு வழங்குறது தான் தானம் தர்மம் முதன்மையானது. அதற்கப்புறம் நிறைய தர்மங்கள் இருக்குது, தானங்கள் இருக்குது. எது வேணாலும் தானம் கொடுக்கலாம், எதை வேணாலும் தர்மம் பண்ணலாம். ஆனால் தானத்திற்கு, தர்மத்திற்கு, பிச்சைக்கு இதுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் தெரியணும் இல்லையா? நாம் எங்கே எப்படி அந்த செயல்பாடுகளை செய்தோம் அப்படின்னா இதற்கான ஒரு அந்த பெயருக்கான அர்த்தம். அப்போ விருந்து அப்படின்னு சொல்கிறோம். விருந்து என்பது நம்முடைய வீட்டுக்கு அழைத்து நாம் அவர்களுக்கு உணவு பரிமாறக்கூடிய செயல்பாடு விருந்து. அந்த விருந்தும் அவருடைய மனம் மகிழணும். அதனால தான் விருந்துனாலே வடை பாயாசத்தோட சாப்பாடா குறைந்தபட்சம் ஒரு சிலதெல்லாம் வச்சுருக்காங்க. 2 பொரியல், ஒரு கூட்டு, உப்பு, ஊறுகாய், அப்பளம், இனிப்பு, காரம், வடை, பாயாசம் இதெல்லாம் சேர்க்குறோம். அதெல்லாம் விருந்து உணவு. அந்த விருந்தை அதை பார்க்கக்குள்ளேயே சாப்பிட்றவங்களுக்கு ஒரு மன திருப்தியும் ஒரு நிறைவும் தந்துடும், சந்தோஷம் வந்துடும். அந்த சந்தோஷத்தோடையே அவங்க சொல்லக்கூடிய சொல், வார்த்தை, நம்மை வாழ்த்தக்கூடிய அந்த வாழ்த்து அதெல்லாம் பலிக்கும். ஏன்னா முழு மன திருப்தியோடு செய்கிறாங்க இல்லையா, அதனால தான் அதுக்கு பேர் விருந்து. அடுத்தபடியாக பிச்சை. நம்ம பிச்சை போடுறோம் அப்படின்னு சொல்கிறோம். பிச்சை அப்படிங்கிறது யார் ஒருத்தர் நம்மக்கிட்ட கேட்குறாங்களோ அவங்களுக்கு நாம் தர்றது பிச்சை. அது எதாகவும் இருக்கலாம். பொதுவாக அந்த பதிவை விரிவுபடுத்தி பார்த்துக்கிறது, இந்த சொல்லை விரிவுபடுத்தி பார்த்துக்கிறது அவங்கவுங்களுடைய அனுபவம். நான் விருந்துன்னு சொல்கிறது உணவு மட்டும் கிடையாது, அனைத்தும் அதில் அடங்கும். பிச்சை அப்படிங்கிறதும் அனைத்தும் அடங்கும். பிறர் கேட்டு நாம் தருவது பிச்சை. சாமி பிச்சை போடுங்க அப்படின்னா அவன் உணவு மட்டும்தான் கேட்குறான்.
அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கறது வந்து பிச்சை. அதே வேறு வகையில் பார்க்குறோம் அப்படின்னாலும் அதுவும் பிச்சை தான். அப்போ பிறர் கேட்டு நாம் தர்றது வந்து பிச்சை. தர்மம், கஷ்டப்படுற ஒருத்தவங்களை தேடி போய் நாம் வந்து அவங்களுக்கு உதவுறது தர்மம். அதனால தான் இந்த இடத்துல உணவுன்னு நான் சொல்ல, உதவுதல். கஷ்டப்படுறவங்களை தேடி போய் உதவுறது வந்து தர்மம். அது எந்த வகையில் வேணாலும் இருக்கலாம். பொதுவாக பசிப்பிணியில் நோயில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து நம்ம தேடி போய் உதவுறோம். அந்த உதவுதல் தர்மம். ஒருத்தங்க கேட்காமலே நம்ம வந்து போய் நம்மளுடைய செயல்பாடுகளை வெளிப்படுத்துகிறோம். செயல் நீங்கள் சாதாரணமாக ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்லலாம், அவர்களுக்கான உதவியை செய்யலாம், அவர்களுக்கான உணவு தரலாம், பணம் தரலாம், காசு தரலாம். இதெல்லாம் அவங்க கேட்காமலே நம்ம போய் உதவி செய்கிறது அப்படிங்கிறது வந்து தர்மம். தானம், இது அனைத்திற்கும் மேலான ஒரு விஷயம் தானம். யாருன்னே தெரியாது, அவங்களுக்கு உதவி வேணும், அந்த உதவியை எதிர்பாராமல் போய் செய்கிறது. அதனால தான் இந்த தர்மம் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும், தானம்ங்கிறது வந்து தெரியாது. எதிர்பாராமல் வந்து நடக்கும், எதிர்பாராத நேரத்தில் நடக்கக்கூடிய துன்பங்களுக்கு போய் ஆறுதலாக நிற்கிறது வந்து தானமும் தர்மமும் செய்கிறது அப்படின்னு சொல்கிறோம். தானம் கொடுக்கறது தர்மம் கொடுக்கறதெல்லாம் வந்து உணவு சார்ந்த விஷயம் கிடையாது. அதனால தான் உங்களால் என்ன முடியும் அதை செய்யுங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, நம்ம வந்து தான தர்மம் பண்ணணும் அப்படின்னா காசு உணவு வாங்கி தரோம். அவங்க யாராக வேணாலும் நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் யாருக்கு செய்கிறோங்கிறதே வந்து இங்கே பிரச்சனை கிடையாது. யாராக வேணாலும் இருக்கலாம், இருக்கப்பட்டவங்க இல்லாதவங்க யாராக வேணாலும் இருக்கலாம். அதனால தான் இந்த தானத்திற்கு வந்து அவ்வளோ தூரத்துக்கு மரியாதை. எதிர்பாராமல் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு ஓடி போய் நம்ம வந்து ஒரு காரியத்தை செய்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு உதவுறோம் இல்லையா, அதுக்கு பேர் தானம். எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இருக்கிறவங்களுக்கு தான் வரும், இல்லாதவங்களுக்கு வராது அப்படிங்கிறது கிடையாது. இல்லை இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் வரும், இருக்கிறவங்களுக்கு வராது அப்படிங்கிறது கிடையாது. அங்கே காசு பணம் வயது ஆண் பெண் எந்த பாகுபாடும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் வந்து அங்கே வந்து மனிதன்கிறதே பாகுபாடு இல்லை, உயிரினம். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் காலம் காலமாக வாய் பேச முடியாத ஜீவராசிகளுக்கு கூட வந்து தான தர்மத்தை கொடுத்தாங்க. இன்றைக்கும் வந்து நிறையா மலை சார்ந்த பகுதிகளெல்லாம் வந்து தொட்டி கட்டி தண்ணி ஊற்றுறாங்க. ஏன்? மிருகங்கள் தண்ணி சாப்பிட்டு போகும். நம்மளால் முடிந்ததை வந்து நாம் வந்து பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ வந்து உணவு தரோம். அதை வந்து சொல்கிறாங்க, அதை கொடுங்க. யானைக்கு வந்து பழம், மாட்டுக்கு வந்து புல் வாங்கி போடுங்க, கொள்ளு வாங்கி கொடுங்க, குதிரைக்கு கொள்ளு வாங்கி போடுங்க. இதெல்லாம் பரிகாரமாக சொல்கிறோம். ஏன்? அது விரிவடைந்து போகும். நமக்கு மட்டும்தாங்கிறதில்ல, அனைத்து உயிர்களுக்கும் செய்யக்கூடியது வந்து தானம். அதை தான் வந்து இந்த விருந்து, பிச்சை, தர்மம், தானம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்கிறோம். இதை விரிவாக வந்து அவங்கவுங்களுடைய அனுபவத்தை வந்து விரித்து யோசித்து பாருங்கள், தெரியும்.
பரிகாரமாக கிடையாது. எந்த காலத்திலையும் நம்மால் முடிந்ததை பிறருக்கு உதவியாக செய்வோம். தானமும் தர்மமும் தழைத்தோங்கட்டும். அறம் வளர அறத்தின்பால் நின்று அறம் செய்வோம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.